Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்க போறேன்னு பாத்தீங்கன்னா, இம்பார்ட்டன்டா சில targeting years set by our Indian government and Tamil Nadu government. அதாவது தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் ஒரு சில வருடங்களை வந்து இலக்காக நிர்ணயித்துள்ளது. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுப்போம் ஒரே ஷார்ட்ஸ்ல. சோ முதல்ல 2047. என்னங்க சுவாரஸ்யமா சொல்றீங்களே சார், 2047னா 1947 சுதந்திரம் கிடைச்சிச்சா, அதுல இருந்து 100 வருஷம் தான் 2047. இந்த 2047 இந்த 100வது வருஷத்துல நாங்க எதெல்லாம் முடிச்சு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கு. இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, 2047க்குள்ள நாங்க 100 ஜிகாவாட் பவரை உற்பத்தி பண்ணுவோம். அதாவது 100 ஜிகாவாட் மின்சார உற்பத்திக்கான டார்கெட்டிங் இயரா இந்தியா செட் பண்ணிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா 2047. சரிங்களா? அதே மாதிரி 2047ல போதைப் பொருள் இல்லாத இந்தியாவாக இந்தியாவை உருவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பாருங்க, போதைப் பொருள் எல்லாம் ஒழிச்சிடுவாங்களா? எங்க இந்த மாதிரி படம் வர வரையும் போதைப் பொருள் ஒழியுமா? ஒழியாது இல்ல. சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகேவா? அப்ப 2047 ரெண்டு செட் பண்ணிருக்கு இந்தியன் கவர்மெண்ட். ஒன்னு போதைப் பொருள் இல்லாத இந்தியாவாக உருவெடுப்போம், இன்னொன்னு 100 ஜிகாவாட் பவரை உற்பத்தி பண்ணுவோம். இதே மாதிரி 2035க்குள்ள இந்தியா தனது சொந்த விண்வெளி நிலையத்தை வானத்துல அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப சொந்த விண்வெளி நிலையம், அது பேர் பாரதிய அந்தார்கிஷ் நிலையம்னு சொல்லுவாங்க. அந்த பாரதிய அந்தார்கிஷ் நிலையமான தனது சொந்த விண்வெளி நிலையத்தை இந்தியா எந்த வருடத்துக்குள்ள விண்வெளியில செட் பண்ண போகுதுன்னு பாத்தீங்கன்னா 2035. அதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து 2028ல நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் கட்ட பணிகள் 2028ல தொடங்கி முடிக்கப்படுவதாகவும் அது முழு முடிவடைவதற்கு 2035 எடுத்துக்கொள்வதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 2040ங்க நிலாவுக்கு மனுஷங்களை அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. அப்ப இப்ப 2027ல ககன்யான் அனுப்புறோம்னு சொன்னமே, அப்ப அது நிலாவுக்கு இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும்ல. ஆமாங்க, அது நிலாவுக்கு இல்ல, லோயர் எர்த் ஆர்பிட்ல மட்டும் தான் அனுப்புறோம். அதாவது இந்த புவியினுடைய மேல ஒரு 400 கிலோமீட்டர் தொலைவுல தான் அனுப்புறோம், நிலாவுக்குலாம் அனுப்பல. யாராவது ககன்யான் திட்டத்தின் மூலமாக நிலவுக்கு மனிதர்களை அனுப்புறது சரின்னு சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லிட்டு போறீங்க, அது தவறு. ககன்யான் திட்டத்தின் மூலமாக நிலவுக்கு மனிதர்களை அனுப்பல. நம்ம எந்த திட்டத்தின் மூலமா அனுப்ப போறோம்? 2040ல ஒரு திட்டம் வச்சிருக்கோம், அது மூலமா அனுப்ப போறோம். ககன்யான் திட்டத்தின் மூலமாக மனிதர்களை லோயர் எர்த் ஆர்பிட் வரையும் தான் அனுப்ப போறோம், 400 கிலோமீட்டர் தொலைவில். 2028ல சுக்ராயன் அதை வந்து அனுப்ப போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரோ முடிவு பண்ணிருக்கு. சோ இவ்வளவு வச்சு இஸ்ரோ சொல்லியிருக்கு. தமிழக அரசாங்கத்தை பற்றி விட்டுட்டீங்களே சார்னா, 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சொல்லியிருக்கு. என்னைக்கு? 2030க்குள்ள 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இன்னைக்கு டார்கெட்டிங் தான் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.